அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சூத முனிவரை சனகர் மகரிஷி மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக மாறிய வரலாற்றை நீங்கள் கூறினீர்கள், கேட்டு மகிழ்ந்தோம். இனி அவர் மதுகைடபர் என்னும் இரு அசுரர்களோடு மாபெரும் கடலில் ஐயாயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து யுத்தம் புரிந்ததாக சொன்னீர்களே, அந்த கதையையும் நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த மகா சமுத்திரத்தில் தேவர்களாலும் வெற்றி கொள்ள முடியாத மகா வலிமை வாய்ந்தவர்களாக அவ்விரண்டு அசுரர்கள் எப்படி பிறந்தார்கள், எப்படி விஷ்ணுவால் அழிக்கப்பட்டார்கள், அந்த கதையை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். நீங்களும் கதை சொல்வதில் வெறுப்பில்லாதவர். நாம் சந்தித்ததே தெய்வச் செயலாகும். மூர்க்கத்தை சந்திப்பது நஞ்சை காட்டிலும் கொடிது, விவேகியை சந்திப்பது தேவாமிர்தத்தை காட்டிலும் இனிது என்று கூறப்படுகிறது. காதுகளிலிருந்தும் புண்ணிய கதைகளை கேட்க விருப்பமில்லாதவர்கள் பகுத்தறிவில்லாத பசுக்கள் முதலான பிராணிகளுக்கே ஒப்பானவர்கள். ஆகவே செவியின் இன்பமே சிறந்த இன்பம் அல்லவா? மனிதர்களின் பஞ்சேந்திரிய உறுப்புகளில் காதுகளே சிறந்தவை அல்லவா? காதால் கேட்காமல் ஒரு பொருளின் சொரூபமும் விளங்குமோ? இத்தகைய சிறப்புடைய காதால் கேட்கலாகிய சிரவணம் என்பது சாத்வீகம், ரஜசியம், தமசியம் என்று மூன்று வகைப்படும். இது மெய்ஞானிகள் கூறுகின்ற உண்மையாகும். ஆகையால் நீங்கள் முன்பு வியாசரிடம் கேட்ட புராண கதைகளை எங்களுக்கு கூறி அருள வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே சூதமுனிவரும் கூறத் தொடங்குகிறார். முன்னொரு காலத்தில் சமுத்திரம் பெரும் வெள்ளமாக பொங்கி அந்த வெள்ளத்தில் மூன்று உலகங்களும் மூழ்கியது. அப்பொழுது வாசுதேவ ஜனார்த்தனரான ஆ விஷ்ணு தம்முடைய ஆதிசேஷனாகிய அரவ படுக்கையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க அவரது காதுகளிலிருந்து மலமாக வெளிவந்தது. அதில் மகாபலசாலிகளாகிய மது கைடபர் என்னும் இரண்டு அசுரர்கள் தோன்றினர். அந்த கடலிலேயே வளர்ந்து வந்தார். அவ்விருவரும் சமுத்திரத்தில் விளையாட வேண்டும் என்று எண்ணி அங்கும் இங்குமாக திரிந்து விளையாடலானார்கள். அப்போது சகோதரர்கள் போல் இணையும் பிரியாது வாழும் அவ்விருவரும் பின்வருமாறு சிந்திக்கலானார்கள். எவ்விடத்திலும் காரணமின்றி எந்த காரியமும் நிகழாது. ஒரு பொருள் இருக்க ஆதாரம் வேண்டும். அந்த ஆதாரமின்றி எந்த பொருளும் நிலை பெற முடியாது. ஆகையால் மிகவும் விசாலமாகவும் நீர்மயமாகவும் விளங்கும் இவ்வளவு பெரிய கடலுக்கு ஆதாரம் என்ன?
இந்த கடலை படைத்தது யார்? இது எப்படி உண்டாயிற்று? இந்த கடலில் விளையாடும் நம் இருவரும் யாரால் உண்டாக்கப்பட்டோம்? நமக்கு தந்தை யார்? அவர் எங்கே இருக்கிறார்? இவை எதுவும் நமக்கு தெரியவில்லையே. இதை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மதுகைடபர்கள் எண்ணினார்கள். அவர்களில் கைடபன் தன் அருகில் சமுத்திர ஜலத்தில் நிற்கும் மதுவை பார்த்து, மதுவே, இவ்வளவு மாபெரும் கடலில் நம்மளை நிலைபெற்று செய்தது அசைவற்றதாகவும் மிகவும் வலிமையோடு இருக்கக்கூடியதாகவும் எவ்வொரு sakthi விளங்குகிறதோ அந்த சக்தியே எதற்கும் காரணம் என்பது என் சிந்தனையாகும். இந்த கடலும் அந்த சக்தியினாலேயே வியாபித்து அதையே ஆதாரமாகவும் கொண்டுள்ளது. ஆகையால் நாம் இருவரும் தோற்றத்துக்கும் அந்த sakthi தேவியே காரணகர்த்தா ஆவாள் என்றான். மதுவும் அப்படியே கருதினான். இருவரும் இவ்வாறு ஆலோசித்து யூகித்துக் கொண்டு சிந்தனையுடன் இருக்கும் போது மனதை கவரும் வாக்பீஜ்யமாக அக்ஷரவேசை ஒன்றும் ஆகாசத்தில் ஒலித்தது. அந்த வானொலியை தொடர்ந்து ஒரு மின்னல் ஒளியும் தோன்றிற்று. ஒளியும் ஒளியும் கண்டு கேட்ட மதுகைடப அசுரர்கள் இருவரும் அவ்விரண்டை பற்றி நன்கு ஆராய்ந்து ஆலோசித்து, நாம் கேட்ட அக்ஷர ஓசையான வாக்பீஜ்யத்தை ஒரு மந்திர சொரூபமாக, நாம் கண்ட மின்னல் ஒளியை தியோ பொருளாகி சத்குண சொரூபமாகவும் இருக்க வேண்டும், தவிர வேறில்லாமல் இருக்க வாய்ப்பில்லை என்று தீர்மானித்துக் கொண்டு, பிறகு அவர்கள் ஆகாரத்தினை துறந்து ஐம்புலன்களை உள்ளடக்கி அறிவை தியோ பொருளில் லயிக்க வைத்து மனதை அக்ஷரத்தில் நிறுத்தி உடலை சமாதி யோகத்தில் அமர்த்தி ஓராயிரம் ஆண்டுகள் மிக கடுமையாக தவம் புரிந்தார்கள். அவர்களுடைய தவ வலிமையையும் மன உறுதியையும் கண்டு பராசக்தி மகிழ்ந்து அவர்களுக்கு திருவருள் புரிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அவர்கள் முன்னிலையில் அசிரீதியாக தோன்றி, உங்கள் இருவருடைய தவத்தை கண்டு மகிழ்ந்தேன், நீங்கள் வேண்டும் வரம் என்ன, அதை தருகிறேன், கேளுங்கள் என்றார். உடனே அசுரர்கள் இருவரும், தேவி, எங்களுக்கு நாங்கள் விரும்பும் போது மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும், எந்த விதத்திலும் எங்களுக்கு மரணம் விளையக்கூடாது, இந்த வரமளித்து அருள் செய்வாயாக என்று கேட்டார். நீங்கள் விரும்பும் போதுதான் மரணம் அடைவீர்களே தவிர தேவராலும் மற்ற அசுரர்களாலும் நீங்கள் இருவரும் ஜெயிக்கப்பட மாட்டீர்கள் என்று அருள் செய்தார். அந்த வார்த்தையை பெற்ற அசுரர் இருவரும் ஆணவ மதத்தால் அதிக மமதையடைந்து நீர் வாழும் உயிரினங்களோடு மிகவும் துன்புறுத்தலானார்கள். அது சமயம் படைப்பு கடவுளான பிரம்மதேவன் ஒரு நாள் அவர்கள் முன் தோன்றினார். அவரை கண்டதும் மதுகைடப அரசர்கள் இருவரும் மகாபலசாலிகளும் போர் வெறி பிடித்தவர்களும் ஆகையால், ஓ பிரம்மனே, எங்களுடன் போர் செய்யவா, இல்லையெனில் உன்னுடைய சத்தியலோகத்தை எங்களிடம் விட்டுவிடு, ஓடிப்போ. போர் செய்யும் வலிமையற்ற உனக்கு எதற்காக இந்த சத்தியலோகம்? வீரர்களுக்கே உரிய இந்த பத்மாசனம் போன்ற பந்தயங்களுக்கெல்லாம் கோழை எதற்கு? ஆகையால் அதை விட்டுவிட்டு உடனே ஓடி போய்விடு என்று ஏளனம் செய்தார். அவர்களின் பேச்சை கேட்ட சிருஷ்டிகர்த்தா திடுக்கிட்டு திகைத்தார். அதிக பலசாலிகளான அவ்விருவர்களையும் அசுரர்களையும் நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து ஏங்கி மிகவும் வருத்தமுற்று இனி என்ன செய்யலாம் என்று ஆராயலானார். அசுரர்களின் போராவேச உரையை கேட்ட அறைகூவலினால் பிரம்மர் வருந்தி மதிமயங்கி சாமதான பேத தண்டம் என்னும் நான்கு வித உபாயங்களில் எதை கொண்டு அசுரர்களை வெல்ல முடியும் என்று யோசிக்கலானார். பகைவரின் வலிமையை உணராமல் போர் செய்வது சரியல்ல. இவர்களோடு போர் செய்யும் எண்ணத்தை விட்டுவிட்டு இவர்களை போற்றி துதித்தாலும் மதம் பிடித்துள்ள இருவரும் நமது பலமின்மையை நம்மளாலேயே தெளிவாக விளங்கிவிடும். அப்படி எனது பலவின்மையை இவர்களுக்கு தெரிந்துவிட்டால் இருவரில் ஒருவனே என்னை கொன்று விடுவானே. தானத்தால் இவர்களை வெல்லலாமோ என்றால் இவர்களுக்கு தானம் கொடுக்கும் தகுதி எனக்கு கிடையாது. பேதத்தால் வெல்லலாம் என்றாலோ இவ்விருவரையும் பிரித்து பேதப்படுத்துவது எவ்விதத்திலும் முடியாது என்று குழம்பிய பிரம்மதேவர் ஆதிசேஷன் மடியில் துயில் கொண்டிருக்கும் திருமாலை துதிக்கலுற்றார். மேலும் திருமாலை துயிலுணர்த்தினால்தான் இதற்கு ஓர் நல்ல தீர்வு கிடைக்கும் என்று தீர்மானித்து விஷ்ணுவின் நாபிக்கமலத்தில் பிறந்த அந்த பிரம்மா அவருடைய தாமரை தண்டினூடே சென்று விஷ்ணுவை மனதால் சரணடைந்து யோக நித்திரையில் இருக்கும் மகாவிஷ்ணுவை துயில் நீக்கி எழுப்புவதற்காக மங்களகரமான அவரது திருப்பெயர்களை கூறி அழைக்கலானார். ஏ மகாவிஷ்ணுவே, தீனதயாளா, வாமனா, மாதவா, அடியார் துன்பம் தீர்ப்பவரே, எங்கும் நிறைந்தவரே, உலகத் தூதரே, அளவற்ற சொரூபம் உடையவரே, வசுதேவா, துஷ்டர்களை அழிப்பவரே, சக்கரதாரியே, சர்வலோக கே சேகரா, துக்க நாசனா, பள்ளி எழுந்தருளும் எழுந்தருளும், அடியேனை காத்தருளும் காத்தருளும். இந்த இரண்டு அசுரர்களும் ஆணவச் செருக்கால் மதவெறி கொண்டு போருக்கு அறைகூவி என்னை கொன்றொழிக்க வந்து விட்டார்கள். என் சங்கடத்தை நீர் அறியவில்லையா? தேவரரை சரணடைந்தேன், என்னை காப்பீராக என்று பலவாறாக துதித்தார்.
இப்படி பிரம்மனும் பல விதமாக திருமாலை போற்றி புகழ்ந்து வணங்கி சரணடைந்து அவரின் நித்ரா தேவியில் தூக்கத்திலிருந்து விலக்குவதற்கு முயற்சித்தார். ஒரு பயனும் இல்லை. திருமாலும் கண் விழிக்கவில்லை.